வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில
ஒரு அற்புதமான ஆளுமை வந்திருக்காங்க. புத்தகங்கள், திரைப்படங்கள், மனிதர்கள் இது மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் பார்த்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை திறனாய்வு செய்திருக்கும் ஒரு வாசிப்பாளர், அந்நிய மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய அளவிற்கு மிக யதார்த்தமான கதைகளை படைக்கக்கூடிய ஒரு சிறுகதை எழுத்தாளர், திரைப்பட தணிக்கை குழுவின் உறுப்பினர், ஆகச்சிறந்த படைப்பாளி அர்ஷா அவர்கள் தான் வந்திருக்காங்க.
நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சியின் புத்தக அலமாரி நேயர்களுக்கு அர்ஷாவின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான புத்தகம் குறித்து நான் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் நமக்கு அறிமுகமாவது வந்து ஒரு சிலர் இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சலுகையும் சப்போர்ட்டும் கிடைக்கும் இந்த புத்தகம் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது பொதுவாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் மனதின் ஆழத்திலிருந்து பேசப்படுகிறதா அப்படின்னு கேட்டா இதனுடைய வீச்சு இது தடுக்கவே முடியாத ஒரு குற்ற செயலாக அதிகரிச்சுட்டே போகும்போது எல்லாரும் மேன்போக்கா நம்ம இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும், ஆனா இருக்கக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ள ஆசைப்பட்டுக்கிட்டே சொல்ற மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்க இருக்குது. இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது இது ஒரு நல்ல எழுத்து நடையில வந்த ஒரு புத்தகம், நம்ம கண்டிப்பாக வாசிப்பு அனுபவத்தை பெற வேண்டிய புத்தகம், அல்லது உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல இலக்கிய சுவை கிடைக்காது அப்படிங்கிற அடிப்படையில நான் இந்த புத்தகத்தை உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகப்படுத்த வரல. இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் இன்றைய சமூக நிலை. இன்றைய சமூக நிலை வந்து இது போன்ற புத்தகங்களை யார் எழுதியிருக்கிறார்கள், அவர்களுடைய மனநிலை என்ன, அந்த எழுத்தாளர்கள் என்ன சொல்ல வராங்க, அவர்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத தேடுறதுக்கும் கடந்த வாரம் வந்து நாம வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகம் படிச்சோம். ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய சில சமூக பழக்க வழக்கங்கள் தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய குற்ற செயல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அந்த குற்றங்கள் இன்னைக்கு இவ்வளவு வந்து விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பகுதி தான். இத குறித்து தான் இன்னைக்கு இந்த புத்தகத்துல பேச போறேன். மாயப்பசி இந்த புத்தகம் வந்து எழுத்தாளர் கவிஞர் நயினார் அவங்க எழுதியிருக்கிறாங்க. நாட்கரம் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. இந்த புத்தகம் படிக்கும் போது பல இடங்கள்ல புத்தகத்தை மூடி வைத்து விட்டு நம்ம ஒரு ரொம்ப காலம் ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி எல்லாம் போக வேண்டாம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நேத்து வரைக்கும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அத்தனை சம்பவங்கள் நம்ம நினைவுல வந்து போகும். அப்படியான ஒரு மிகப்பெரிய சமூகத்தின் உச்ச பிரச்சனையை பற்றி இந்த புத்தகம் பேசுகிறது. ஒரு சமூகத்தின் குரலாக ஒலிக்கிறது மாயப்பசி சாதியை குறித்து பேசுகிறது. உண்மையிலே நான் இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது என் மனதுல மீண்டும் மீண்டும் வந்தது வந்து, இது ஒரு சமூகத்தை குறித்து, ஒரு சாதியை குறித்து பேசல, ஒரு சாதியின் அவலத்தை குறித்து பேசுகிறது, ஒரு சாதி செய்கின்ற அவச்செயல்களை பற்றி பேசுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் அறிமுகப்படுத்தணும். சாதி பெருமை, கௌரவம் அப்படிங்கிறதை தாண்டி அது மிக கேவலமான ஒன்று என்ற சிந்தனையை சமூகத்தில் நாம் விளைவிக்க வேண்டும், விதைக்க வேண்டும். யாருக்கெல்லாம் நான் என்னோட சாதி உயர்ந்தது, யாருக்கெல்லாம் வந்து என்னுடைய சாதியிலிருந்து ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பெண்ணை, என்னுடைய தங்கையை அல்லது என் வீட்டு பெண்ணை வந்து திருமணம் செய்யறதுக்கு இன்னொருத்தனுக்கு தகுதி இல்லைன்னு யார் நினைக்கிறானோ அவன்தான் இழிந்த சாதி அப்படிங்கிறத வந்து சாதி பெருமை பேசுற அத்தனை பேருக்கும் நம்ம முத்திரைகளாக பதிக்க வேண்டும். ஒரு ஒரு நாவல் வந்து என்ன செய்திட முடியும்? சம்பவங்களை தான் சொல்லிட முடியும். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு இன்று வரையும் தீர்வு இல்லை, நம் நாடுகள்ல இதுக்கான தீர்வு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு வெளிநாடுகள்ல என்ன மாதிரியான தண்டனைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதை வியந்து பேசிட்டே இருப்போம். ஆனா கடுமையான சட்டங்களும் தண்டனைகளும் இன்ன வரைக்கும் எவ்வளவு பெரிய குற்றங்களுக்கும் நம்ம நாட்டுல கொண்டு வரப்படலை. அதனாலேயோ என்னவோ இந்த சட்டங்கள் திருத்தப்படாத அந்த ஓட்டைகளை வைத்துக்கொண்டே தொடர்ந்து குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரியான குற்றங்கள் குறித்து சமூகத்தில் அட நடக்கின்ற மிகப்பெரிய அவலத்திற்கு காரணமான சாதியை குறித்து பேசுகின்ற மாயப்பசி தான் இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒரு ரொம்ப ஒரு நெடிய பயணத்தை இருக்கக்கூடிய ஒரு கதை கருவாக இருக்குது. அதாவது மூன்றாவது தலைமுறை வரைக்கும் இந்த சாதி எப்படி இழுத்து கொண்டு வரப்படுகிறதுங்கிறத அருமையாக கதையாக கட்டமைத்திருக்கிறார் நயினார் அவர்கள். சதாசிவம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பள்ளியில ஆரம்பிக்கும் போது தனது தோழியினுடைய தங்கையை விரும்புகிறார். இந்த காதல் வந்து அவர் சக தோழியை விரும்பல. அதுவே இந்த கதையில எனக்கு ஒரு மிக பிடிச்ச இடம். தனது வகுப்பு மாணவியை அவர் விரும்பல, தனது வகுப்பு மாணவியின் தங்கைக்கு அவர்களுக்கு இடையில ஒரு காதல் மலர்கிறது. ஆனா ரெண்டு பேரும் ரெண்டு வெவ்வேறுபட்ட சாதி பிரிவை சேர்ந்த காதலர்கள் இவங்க. இந்த இடத்துல வந்து எப்போதும் நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பக்கத்துல இருந்து எதிர்ப்பு வரும் இல்லையா? அப்படி சதாசிவம் இந்த கதையில ஒரு உயர்ந்த சாதி எனவும் தாழ்த்தப்பட்ட சாதி பெண்ணாக அந்த காதலியும் இருக்கிறார். இந்த காதலிக்கு நடக்கிற கொடுமைகள் வந்து சதாசிவம் அந்த காதலியை விட்டு விலகி போறாரு. என்ன கொடுமைகள் நடக்குது அப்படின்னா, அந்த காதலன் வந்து பூ வாங்கி தராரு. அந்த பூவை வச்சுக்கிட்டு போற அந்த காதலியோட குடுமி தலைமுடியவே அவங்க வந்து அப்படியே கொத்த அறுத்துட்டு போயிடுறாங்க. அதையும் சமாளிச்சு அந்த பெண் இருக்கிறா. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டையே எரிக்கிறாங்க. அதையும் சமாளித்துக்கிட்டு காதலன் கிட்ட எதையுமே சொல்லாம அந்த பெண் இருக்கிறா. இதையெல்லாம் அறிந்து கொண்ட நண்பர்கள் மூலம் அறிந்து கொண்ட இந்த காதலன் என்ன நினைக்கிறான்னா, இவ உயிரோட இருந்தா போதும், இவளுக்கு இவ வந்து என்ன கல்யாணம் பண்றதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டாம் அப்படிங்கிற அடிப்படையில அந்த காதலியே அவன் விட்டு கொடுத்துறான். சமீபத்துல நடந்த கவின் சுபாஷினியுடைய இந்த மரணத்துல பார்த்தோம் அப்படின்னா, சுபாஷினியை நிறைய பேர் தூற்றுறத நான் முகநூல்ல பார்த்தேன். ஆஹ் ஆனா அதுல இருக்கக்கூடிய உளவியல் சார்ந்த உண்மைகளை யாரும் ஆழ்ந்து பார்க்கலையோ அப்படிங்கிற கவலையும் வந்தது. உண்மையான காதல் பொய்யான காதல் அப்படின்னு நம்ம எதையுமே பிரிக்க முடியாது. எல்லாமே அன்பின் அடிப்படையில வர வருகின்ற நேரங்களும் நிமிடங்களும் தான். அந்த பொண்ணு அவன் போயிட்டான், இனிமே வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக சில கருத்துக்களை அவ சொல்றாளா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கட்டாயத்தின் பேர்ல சொல்லலாம். எதுவுமே அறியாம நாம வந்து முழு வீச்சா அந்த பெண்ணையும் அவர் அந்த காதலையும் குறித்து நிறைய முகநூல்ல எழுதுனதை நான் படிச்சேன். அது குறித்து நான் உள்ள போக விரும்பல. ஏன் இந்த இடத்துல அதை சொல்ல விரும்பினேன்னா, அந்த சதாசிவம் வந்து முழுமையா அந்த காதல் வேண்டாம்னு சொல்லிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. வீட்டுல சொல்ற அவங்க சொல்ற அதே சாதியை சேர்ந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் நடத்துறாரு. மூணு குழந்தைகள் பிறக்குது, அடுத்தடுத்து குழந்தைகள் பிறக்குது. இப்ப நமக்கு தோணுது இல்லையா, அப்ப என்ன இவன் அந்த பொண்ணு வீட்டை எரிச்சிட்டாங்க, குடுமையை அறுத்துட்டாங்க, இவன் பேசாம கல்யாணம் பண்ணிட்டு தானே இருக்கிறான் அப்படின்னு சதாசிவம் மேல நமக்கு ஒரு கோபம் வந்ததுன்னா அது தவறு அப்படின்னு நான் சொல்ல வரேன். சமுதாயத்தின் நிலை அப்படி இருக்கு. இந்த கதாபாத்திரம் வந்து அந்த கதை மாதிரி காப்பாற்றுறதுக்காக எடுக்கப்பட்ட முடிவு அது. இந்த விளக்கங்கள் நமக்கு தேவைங்கிறத இந்த கதை சொல்லுது. அந்த அந்த வகையில நான் அதை பாக்குறேன். இந்த பொண்ணு வந்து என்ன பண்றா அப்படின்னா, படிக்கிறா, ஒரு நல்ல அரசு உத்தியோகத்துக்கு போறா, ரிட்டையர் ஆகுறா, அறுபது வயசு வரைக்கும் அவ தனியாவே வாழ்றா. இந்த காதலை நினைச்சுதான் அவ வாழ்க்கை போகுது. இதுக்கு இடையில இவர்கள் மட்டும் இல்ல, காதலுக்காக ஒருவரை ஒருவர் பிரிந்தது மட்டுமல்ல இந்த நாவல். இதுல இருக்கக்கூடிய இன்னும் இன்னும் இந்த பின்னல்கள் இருக்கு பாத்தீங்களா, கதாபாத்திரங்களை வைத்து நிறைய பின்னல்கள் மூலமாக இந்த சமுதாயத்தின் அவலங்களை அவர் சொல்லிட்டே போறார். இந்த கதாநாயகனுடைய மனைவியினுடைய தம்பிக்கு இதே மாதிரி ஒரு வேற்று சாதி பெண்ணோட காதல் வருது. அது வந்து கர்ப்பம் அளவுக்கு போகுது. அந்த பெண் வந்து குழந்தை பெத்துக்கிறான். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவளை இவர் இவன் கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்ல. அதாவது காதலிக்கிறதுக்கு ஓகே, அவ குழந்தை பெத்துக்கிற அளவுக்கு அவளோட உறவு வச்சுக்கிறதுக்கு அவனுக்கு மனநிலையும் சாதியும் எங்கேயுமே வந்து இடையில அவனுக்கு பிரச்சனையா இல்ல. எங்க அவனுக்கு பிரச்சனை வருதுன்னா அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் போது வருது. அப்பா வந்து சொல்றான், சதாசிவமுடைய மனைவி அவனுடைய அக்காங்கிறதுனால இங்க மச்சான் வீட்டுக்கு வரான். வந்து சொல்றான், என்னை காப்பாத்துங்க, ஏன்னா அந்த என்னால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஏன்னா அது ரொம்ப தாழ்த்தப்பட்ட சாதி பெண் அப்படின்னு. சரி, நீ கல்யாணம் பண்ணிக்க வேணாம், இந்த குழந்தை என்ன பண்ண போற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்ப சதாசிவம் சொல்றது, குழந்தைய நானே வளர்க்குறேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒரு சின்ன புரட்சி செய்யணும்னு ஆசை. வேற்று சாதி வயிற்றுல பிறந்த ஒரு பொண்ணு நம்ம வீட்டுலதான் வளரட்டுமே அப்படின்னு நினைக்கிறாரு. இது ஒரு பெரிய அவமானம்னு சொல்லி இந்த சதாசிவத்தின் மனைவி வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போறாங்க. கிட்டத்தட்ட அவங்க கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிச்சு ஒரு குறுகிய கால பகுதியிலேயே வந்து அந்த மனைவி வந்து இறந்து போறாங்க. இந்த சமூக பெருமையை கொண்டாடுறதுக்காக மூணு குழந்தைகள் இருக்கு, கணவன் இருக்கிறாரு, தம்பி ஒரு குழந்தைய பெற்று அது ஒரு குழந்தை இப்ப கையில வந்து கூட நிக்குது. இந்த எந்த சிந்தனையுமே இல்லாம அந்த அம்மா தற்கொலை பண்ணிட்டு செத்து போறாங்க. இந்த சதாசிவம் எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னோட வேலையை செய்யறாரு, குழந்தைங்களை வளர்க்குறாரு, அந்த பொண்ணையும் ஒரு நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவரும் முழு மனதோடையும் எங்க இருந்து இவ வந்தா எப்படிங்கிற அந்த சார்ந்த விஷயங்கள் தெரிந்த ஒருவனாக இருக்கிறான். அவங்க கல்யாண வாழ்க்கை அப்படி போகுதுன்னு நாவல் வெவ்வேறு கோணங்கள்ல போகுது. இந்த நாவல் முழுவதும் சொல்ல விரும்பல, இந்த நாவலை படிக்கிறதுக்கான தேவைகள் என்ன இருக்கு என்ற அடிப்படையில மட்டும் நான் அறிமுகம் செய்ய விரும்புறேன். இப்போ சதாசிவத்தோட மனைவி இல்ல, சதாசிவம் தனியா இருக்கிறாரு. அவருக்கு ஒரு அறுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
அவருடைய காதலியும் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு நிகழ்வுல இவங்க எல்லாம் கூடுற மாதிரி ஆகுது. அப்ப இந்த பெண் தனியா இருக்கிறதுங்கிறத சதாசிவம் தெரிஞ்சுக்கிறாரு. அப்ப என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் வர இந்த காலப்பகுதி இருக்கிற வரைக்கும் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க நகரும் போது பேர பிள்ளைகள் வந்து இதுக்கு வந்து விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அவங்க எல்லாம் சென்னையில வளர்ந்த பிள்ளைகளாக, அதாவது நகர்ப்புறத்துல வளர்ந்த பிள்ளைகளாக காட்டப்படுறாங்க. நகர பிள்ளைகள் வளர்ந்தவங்க வந்து சாதி வேறுபாடு இல்லாம தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு கல்யாணத்தையே அவங்க பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஊர்ல இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கல்யாணம் பண்ண தம்பதிகளை வந்து வரவேற்கிற அந்த இடம் வரும்போது என்ன பண்றாங்கன்னா, சதாசிவம்ங்கிற நம்ம ஜாதி பையனை தொட்டவளை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவகிங்கிற பொண்ணை, அவனுடைய காதலிய வந்து வெட்டி கொலை பண்றாங்க. சதாசிவத்தை அவங்க ஒண்ணுமே பண்ண. இனி எத்தனை வயதானாலும் எத்தனை தலைமுறை தாண்டினாலும் அன்பு, மனித நேயம், ஒரு உளவியல் ரீதியாக மனிதர்களுக்கு இடையிலே தேவையான பரஸ்பர எந்த உணர்வுகளுக்கும் யாருமே இங்க முக்கியத்துவம் கொடுக்கல. அவங்க கிட்ட ஓங்கி இருக்கிற ஒரே விஷயம் வந்து, நீங்க சென்னையில இருக்கக்கூடியவங்க சிட்டியில இருக்கக்கூடியவங்க பிரச்சனைய ஃபேஸ் பண்றதுக்கும் நாங்க கிராமத்துல இருக்கக்கூடியவங்க ஃபேஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணை அங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா நாங்க எங்க பொண்ணுங்களுக்கு எங்க பசங்களுக்கு எப்படி பொண்ணு எடுப்போம், பொண்ணு கொடுப்போம். சோ இந்த சமுதாயம் நமக்கு கட்டமைச்சு வச்சிருக்கிற இந்த பிரச்சனைகளை பற்றி தான் அவங்களுடைய எண்ணங்கள் வருது. நம்ம மறுபடி மறுபடி தர்மபுரி இளவரசனை நம்மளால மறக்கவே முடியாது. அவங்க திருப்பதியில போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனே வந்து அவங்க சாவ பார்த்தாங்க இல்லையா? இதே ஜூலை மாதம் தான் அதுவும் நடக்குது. அதே மாதிரி ராமநாதபுரத்துல இருந்த சுரேஷ் வைதேகி கல்யாணத்தை நம்மளால மறக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அது அது இன்னும் கொடுமை. அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சும் அவளை வந்து கொலை பண்ணாங்க. அதே மாதிரி திலீப் விமலா தேவி எரிச்சு கொலை பண்ணாங்க. அது பெற்றவங்களே கூட்டிக்கிட்டு வந்து அவளுக்கு ஏதோ சலுகை தாரேங்கிற மாதிரி கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை அவ தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்லி அவளை எரிச்சு சாம்பலாக்குனாங்க. நிறைய இந்த மாதிரி உடுமலையில நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு ஒரு இந்த பேருந்து நிலையத்திலேயே ஒரு கொலை நடந்தது. அதாவது ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டும் வந்து காதலர்களை கொலை பண்றதுக்கான இடமா மாறி போன ஒரு நிலையை நம்ம வந்து நம்ம ஊர்ல பார்க்க முடியுது. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இன்னும் வேற மாநிலங்களே இது நடக்கத்தான் செய்யுது. நம்ம இந்த ஊர்ல இருக்கிறனால இந்த ஊர் செய்திகள் நமக்கு அதிகமா பெருசா தெரியுது. ஆனா நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையில நம்ம கல்வியில வளர்ந்தவர்கள், முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள், இந்த மாநிலத்துல இது நடக்குதுங்கிறது ஒரு பெரிய வேதனை இல்லையா? இது போன்ற புத்தகங்கள் அதை தான் எனக்கு ஒரு மாதிரி முகத்துல அரைஞ்சு சொல்லுது. நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் சமூக கட்டமைப்புகள் எதுவுமே வந்து மாறல, வளரல. நான் நிறைய நேரம் பார்த்திருக்கிறேன், ஏதாவது ஒரு விஷயங்களை ரொம்ப படிச்ச மேதாவிகள் கிட்ட அவங்க அந்த இந்த சமுதாயத்துல அவங்க சொன்னா ஒரு நூறு பேர் கேட்பாங்க மேடையில அப்படிங்கிற உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட பேசும்போது இந்த சமூக அவலங்கள், இந்த சாதிய பிரச்சனைகளை எல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு நபரே சொல்றாரு, இதெல்லாம் பேசுறதுனால நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன்னு நீ நினைச்சிடாத, நான் இந்த சமுதாயத்துல நல்ல சாதியில ஒருத்தன் தான் அப்படின்னாரு. எனக்கு அந்த வார்த்தை இன்னுமே மறக்க முடியல, இப்ப அவர் என்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கு. அப்ப தாழ்த்தப்பட்ட சாதியினர்கள் அப்படின்னு நீங்க அவங்க மேல எதுக்கு உங்களுக்கு ஒரு பச்சாதாபமும் ஒரு இலகிய மனசு வரணும்? அது தேவையே இல்லையே. நீங்க உங்க மனசுல ஆழமா இருக்க, அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் அவன் வேற, உங்களை விட அவன் கீழானவன்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அவனுக்காக நீங்க பேசி அவனுக்கு அவன் உயர்றதுக்கு நீங்க உதவி செய்யற மாதிரி, அப்ப நீங்க பெரியவங்கிறத நீங்களும் சொல்லாம தானே சொல்றீங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எந்த சாதியுமே கிடையாதுடா, எல்லாருமே காட்டுக்குள்ள இருந்து தான் வந்தோம், எல்லாம் ஒரே இனம் தான், நீங்க எல்லாருமே சேப்பியன்ஸ படிங்க, நம்ம எங்க இருந்து வந்தோம், என்ன ரத்தங்கிறத பாருங்க, எப்படி நம்ம உருமாறி இருக்கிறோம், எப்படி வந்து நம்மளுடைய அனைத்து செயல்பாடுகளுமே வந்து இன்னைக்கு பரிணாம வளர்ச்சியின் கீழ மாறி இருக்குங்கிறத உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒரே சாதிங்கிற இடத்துக்கு வந்துருவோம். இப்போ நான் மறுபடியும் அதை தான் சொல்றேன், வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகத்தை போய் படிச்சோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முன்னாடி, நம்ம மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்து இந்த உருவத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இந்த சாதிங்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒண்ணுதான். ஆனா அதை தூக்கி பிடிச்சு வச்சிருக்கோம். ஏன் தெரியுமா? அதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு சௌரியம் இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து நல்ல ஒரு சோஃபால ஜாலியா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இந்த சாதிக்கு மேல உட்கார்ந்துருக்கிறோம். நமக்கு வந்து இந்த சாதியை தூக்கி எறிய பிடிக்காது. எப்படி? நம்ம நமக்கான சலுகைகள் அங்க நிறைய இருக்கு. ஜாதி பிரிவுல இருக்கும் வரைக்கும் தான் இங்க அரசியல் நடக்கும், சமூகம் இருக்கும், முதலாளி இருப்பான், எல்லாமே நடக்கும். இந்த நிறைவான விஷயங்களை எல்லாம் நீங்க ஒரே நேரத்துல எந்த சாதியும் இல்லப்பா, ஆம்பளை பொம்பளை ரெண்டு சாதி தான் அப்படின்னு எப்படி விடுவோம்? நம்ம விட மாட்டோம். அதுக்கு சான்றாதானே நேத்து நடந்த திருநெல்வேலி கவின் கொலை வரைக்கும் நமக்கு சான்று பகிருது இல்லையா? சாதிய கொலைகள் எதுவுமே இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஆமா சாதியெல்லாம் இப்ப யாருமே பாக்குறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நட்பா பழகுறதுக்கு ஓகே, ஒரே காலேஜ்ல படிக்கிறதுக்கு கூட ஓகே, நம்ம ஒன்னா போகலாம் வரலாம், ஆனா வந்து நான் வந்து கல்யாணம் பண்ற இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஒரு சமீபத்துல ஒரு நீயா நானாவோட ஒரு சின்ன ரீல் கூட நான் பார்த்தேன். ஐம்பது நாற்பது வயது ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிற எல்லாருமே வந்து இந்த சாதி எங்கேயாவது வந்து அழிந்து போயிட்டு ஒரு சாதியற்ற சமூகம் வராதா அப்படிங்கிற இடத்துல பேசுறாங்க. ஆனா சின்ன பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் எப்படி பேசுறாங்க அப்படின்னா, நீ வேற்று சாதி பையனை கல்யாணம் பண்ணிக்குவியாமா அப்படின்னு கேட்டா இல்ல சார் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கோபிநாத் கேட்கறதுக்கு பதில் அவங்க சொல்றாங்க, வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் திருப்பி கேட்கிறாரு, வீட்டுல ஒத்துக்காத எந்த விஷயமே நீங்க செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. வீட்டுல வந்து பொதுவா வந்து ட்ரெஸ்ல நம்மள கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இந்த கோர்ஸ் படிக்காதன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபுட்டு சாப்பிடாதன்னு சொல்லுவாங்க, இவ்வளவு நேரம் தூங்காதன்னு சொல்லுவாங்க, எத்தனையோ விஷயங்கள், மொபைல் போன் யூஸ் பண்ணாதன்னு சொல்லுவாங்க. எதையாவது நம்ம வந்து அவங்க சொல்லிட்டாங்கன்னு செய்யறோமா? இல்ல இல்ல ஏன் இஷ்டம் அது, இதுல எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு மீறோம்ல. ஆனா சாதிங்கிற ஒரு இடத்துல நம்மளால ஏன் மீற முடியல? இப்ப நம்மளையும் அறியாம உளவியல் ரீதியாகவே சப்கான்சியஸாவே நம்ம மனசுல ஆழமா வந்து நான் இந்த சாதி அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்ப இந்த புத்தகம் என்ன பேசுது அப்படின்னா, காணாமல் போனவர்கள், அழிக்கப்பட்டவர்கள், மாயமானவர்கள், இவங்க எல்லாமே நம்ம வச்சிருக்கிற இந்த வெறித்தனமான மாய பசிக்கு இரையாகிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்காக இந்த நூல் குரல் கொடுக்குது. தேவகி மட்டும் இல்ல, இங்க செத்து போன சுவாதி, இன்னும் எத்தனையோ பெண்கள் வந்து வைதேகி, கௌசல்யா, எல்லா பெண்களுக்குமான குரல் தான் இந்த புத்தகம் கொடுக்குது. ஏன்னா இறந்து போனவர்கள் எல்லோருக்குமாக நம்ம தான் அங்கங்க எங்கேயோ முகநூல்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஏதோ ஒரு செய்தியாகவும் பேசிட்டு அடுத்த நாள் கடந்து போயிடும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் வந்து தர்மபுரியில இளவரசனுக்கும் திவ்யாவும் செத்தும் போது நம்ம எல்லாம் கொதிச்ச அந்த கொதிப்பு நிலை குறையாம இருந்திருந்தா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒருத்தவங்க செத்து போயிருக்க மாட்டாங்க இல்லையா? இன்னைக்கு கவின் இறந்த வரைக்கும் எத்தனை வருஷம் கேப் இருக்கு, அப்ப எதுவுமே மாறலையே. ஆனா நம்மளுடைய கல்ச்சர் மாறிடுச்சு. சாதாரண பிளவுஸ் போடுற ஜாக்கெட் டிசைன் கூட மந்த்லி ஒன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து என்னன்னா அடாப்ட் ஆகுறோங்கிறோம், கல்ச்சர் சேஞ்சுங்கிறோம், ஃபுட்டை மாத்திக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை நம்ம மாத்திக்கிட்டோம். ஆனா இந்த சாதிங்கிற ஒன்னை எப்படியோ கிரிப்பா புடிச்சுக்கிட்டு அது மாறாம இருக்கிறதுக்கு நமக்கு நாமே நிறைய வேலைகள் எல்லாம் செய்து அதை பக்குவமாவும் பத்திரமாவும் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மைங்கிறத இந்த மாயப்பசி வந்து ரொம்ப நேர்த்தியா சொல்லுது. கொஞ்சமான கதாபாத்திரங்கள், வேகமாக மூன்று தலைமுறையை தாண்டிய ஒரு எழுத்து நடை, இத்தனை வயதுகளை தாண்டியும் அந்த பெரியவங்களுக்கு மனதுல ஏற்படுகிற மாற்றம் வந்து அனுபவத்தினாலையும் அவர்கள் பட்ட வழியினாலையும் வந்துருது. ஆனா அடுக்கடுத்து வர இளைய சமுதாயம் வந்து அந்த வழியை அனுபவிக்கும் வரை அவர்கள் நல்ல வழியே தேட முடியாதவர்களாக தான் இருக்கிறாங்க. மிக நுட்பமான மருந்துகள் இவங்களுக்கு தேவைப்படுது. அந்த மருத்துவம் தான் இங்க தேவைப்படுது. அந்த மருத்துவமும் மருந்துகளும் சிறந்த சட்டங்களாக உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நயினார் வந்து மாயப்பசியில ரொம்ப நேர்த்தியா இந்த நாவலை எடுத்துட்டு போயிருக்கிறாரு. நாவல் முழுவதுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த மாதிரி சந்தோஷமான காலேஜ் லைஃபை பார்க்குறோம். கல்யாணம் ஆகுது, குழந்தைங்க பிறக்கிறாங்க, அவங்களுக்கான சின்ன சின்ன ஃபெஸ்டிவல்ஸ் நடக்குது, எல்லாமே நடந்து கடைசியா வந்து இந்த அறுபது வயதுக்கு மேல இவங்க ஒண்ணு சேர்ந்துட மாட்டாங்களா அப்படிங்கும் போது இந்த செத்து போனவங்க, காணாம போனவங்க, இறந்து போனவங்க, எந்த தவறுமே செய்யாம மாய்ந்து போனவர்களுக்கெல்லாம் மாயப்பசி வந்து குரல் கொடுக்கின்ற ஒரு புத்தகமாக அமைந்திருக்கின்றது. மாயப்பசியை வந்து கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். இந்த சமுதாய குற்றங்கள் எப்படி திட்டமிடப்படுகின்றது, உளவியல் ரீதியாக மனிதன் எந்த இடத்துல குற்றங்கள் செய்ய தூண்டப்படுகிறான், அவன் வந்து குற்றம் செய்வதற்கு தன்னை தானே எப்படி சமாதானப்படுத்துகிறான், தான் செய்வது குற்றம்னு தெரிஞ்சா கூட இந்த குற்றம் தவறில்லை எப்படி அப்படின்னு சொல்லி எப்படி அவன் வந்து தன்னை மன நிறைவுபடுத்துகிறான் அப்படிங்கிறதுலாம் நாவல் ரொம்ப கூர்மையாக பேசுது. இந்த நாவலை வந்து இன்று உங்களுக்கு அறிமுகம் செய்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி. அர்ஷா.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி.
அர்ஷா அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. கூட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.